இயேசுவில் நிலைத்திடு, அவர் உன்னில் நிலைத்திடுவார். இயேசுவில் நிலைத்திடு, அவர் உன்னில் நிலைத்திடுவார். உன்னை ஆசீர்வதித்திடவே, உன்னை உயர்த்தி மகிழ்ந்திடவே, உனக்காய் ஜீவன் கொடுத்தார் தங்கையே. உனக்காய் ஜீவன் கொடுத்தார் தம்பியே. உனக்காய் ஜீவன் கொடுத்தார் தம்பியே. உனக்காய் ஜீவன் கொடுத்தார் தங்கையே. அங்கும் இங்கும் ஓடாதே, அவர் அன்பை இழந்திடாதே. அங்கும் இங்கும் ஓடாதே, அவர் அன்பை இழந்திடாதே. உன்னை ஆசீர்வதித்திடவே, உன்னை உயர்த்தி மகிழ்ந்திடவே, உனக்காய் ஜீவன் கொடுத்தார் தங்கையே. உனக்காய் ஜீவன் கொடுத்தார் தம்பியே. உனக்காய் ஜீவன் கொடுத்தார் தம்பியே. உனக்காய் ஜீவன் கொடுத்தார் தங்கையே. இயேசுவில் நிலைத்திடு, அவர் உன்னில் நிலைத்திடுவார். இயேசுவில் நிலைத்திடு, அவர் உன்னில் நிலைத்திடுவார். உன்னை ஆசீர்வதித்திடவே, உன்னை உயர்த்தி மகிழ்ந்திடவே, உனக்காய் ஜீவன் கொடுத்தார் தங்கையே. உனக்காய் ஜீவன் கொடுத்தார் தம்பியே. உனக்காய் ஜீவன் கொடுத்தார் தம்பியே. உனக்காய் ஜீவன் கொடுத்தார் தங்கையே.
அங்கும் ஓடாதே, அவர் அன்பை இழந்திடாதே. அங்கும் ஓடாதே, அவர் அன்பை இழந்திடாதே. உன்னை ஆசீர்வதிக்கவே, உன்னை உயர்த்தி மகிழ்ந்திடவே, உனக்காய் ஜீவன் கொடுத்தார் தந்தையே. உனக்காய் ஜீவன் கொடுத்தார் தந்தையே. உனக்காய் ஜீவன் கொடுத்தார் தந்தையே. உனக்காய் ஜீவன் கொடுத்தார் தந்தையே.
நீங்க தான் சொல்லுங்களேன் சத்தமா. எல்லாரும் யாரில் நினைச்சிருக்கீங்க?
ஏசப்பால.
சரி, பார்த்துருவோம், ப்ரூஃப் பண்ணி பார்த்துருவோம். தம்பி, ஒரு கார்டு எடுமா. சரி, பாப்போமா? நீங்க எதை சொன்னீங்க?
ஏசப்பால.
ஏசப்பாவை. பார்த்துருவோமா? அண்ணா போச்சே சார், ஏசப்பாவில் இருக்குது. அக்கா, உங்க டீமுக்கு மார்க் போடுங்க அக்கா.
என்னண்ணே பயமுறுத்துறீங்க?
சார் டீம் எடுத்தது ஆக்ட்ரஸ். டால்பின் கை தட்டுங்க. என்ன நீங்க?
சரி, ஒரு போட்டோ எடுத்துருங்க எங்க சார்பா வேணாம்.
இப்ப அதெல்லாம் ஒரு சான்ஸ் தம்பி, ஒரு சான்ஸ் தம்பி. எல்லாரும் போட்டு. எல்லாரும் போட்டோ எடுக்கிறது கை வச்சு சும்மா அந்த எடுப்பாங்களா? எடுங்க எல்லாரும். எல்லாரும் ஒன்று தான் போதும், ஒன்றா தான் போதும். சரி அக்கா, சரி உங்க
நாங்க வந்து மனசுல எங்களுக்கு நிறைய இருக்கு, அதை எங்களுக்கு வெளிப்படுத்த எங்களுக்கு தெரியல, அவ்வளவுதான்.
ஐயா, இப்பெல்லாம் சொல்லாதீங்க அக்கா. உங்க டீமுக்கு சார் டீமுக்கே மைனஸ், ஃபுல்லா மைனஸ் போச்சு. வாங்க, இப்போ எங்க டால்பின் கலக்குவாங்க பாருங்க. இப்போ
சரி, இப்ப இவங்க கிட்ட கொஸ்டின் கேட்போம். நீங்க எல்லாரும் கேளுங்க, நீங்க ஏசு யாருல நினைச்சிருக்கீங்க?
பாத்துருமா? பார்ப்போம்.
பாப்போம்.
பாப்போமா? நம்ம டால்பின் டீம், நீங்க என்ன நினைக்கிறீங்க? யாரு என்ன எடுத்திருப்பாங்க? ஏசப்பா தானே? பாப்போமா?
நம்ம தான் ஜெயிக்க போறோம் நான் நினைக்கிறேன். எல்லாரும் கத்துறதுக்கு ரெடியா இருந்துக்கோங்க.
பாப்போமா? டால்பின் எங்க டால்பின் டீம் எடுத்திருக்குது ஜீசஸ். அதனால உங்களுக்கு எத்தனை மார்க்கு? 50. இப்போ ஒரு 100 சேர்த்து 150ஆ போட்டுக்கிறேன் எங்களுக்கு.
கிடையாது.